தலைவர் அவர்களுக்கும் மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி அவர்களுக்கும் எங்களது கௌரவ உறுப்பினர்கள், தலைமை தாங்கிய அதிபர்கள், எங்களது சென்ட்ரல் ஆம்புலன்ஸ் பணிப்பாளர் அவர்கள் பல பல கருத்துக்களை கூறியிருந்தார். அதே போன்று எங்களது கௌரவ உறுப்பினர் நஜீம் அவர்களும் இப்பாடசாலையின் வளர்ச்சியும் பாதகமான சில விடயங்களை கூறியிருந்தார். நான் இந்த பிரதேச சபைக்கு வந்து முதல் முதலாக பிரதி தவிசாளராக தெரிவு செய்திருந்தேன். அந்த வேளையிலே எனது முதலாவது கருத்தாக இருந்த விடயம், நான் இருக்கின்ற காலம் வரை இப்பிரதேசத்தில் எதுவித சாதி மத பாகுபாடு இன்றி அனைவருக்கும் சமத்துவமான உரிமையை பெற்றுக் கொடுப்பேன் என்பதுதான் எனது முதலாவது எனது வாக்காக இருந்தது. அதே போன்று இப்பயணத்தில் இப்பாதையில் பயணிப்பதற்கு சக எனது கௌரவ உறுப்பினர்களும் அதற்கு முன்மாதிரியாக எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறார்கள். அந்த வகையில் நானும் பெருமிதம் கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு பாடசாலையில் உண்மையிலே ஆரம்பித்து இரண்டாவது தடவை இந்த இடம் இல்லை, அதாவது கந்த இருக்கின்றார்கள். நானும் அதே போன்று என்னால் முடிந்தவரை இந்த பாடசாலைக்கு ஏற்ற உதவிகளை அதற்கு வருகின்ற சவால்களுக்கும் நானும் தங்களுக்கு கைகோர்த்து தோளோடு தோள் நின்று உங்களுக்காக நிற்பேன்.
ஹலோ.
அதே போன்று
நாங்கள் ஃபங்க்ஷனில் நிற்கிறோங்க.
உண்மையிலே இந்த நான் எனது கௌரவ உறுப்பினர் அவர்களுக்கு தெரியும், அநேகமாக என்னுடன் எந்த வேளையிலும் அவர்கள் கதைத்துக் கொண்டிருப்பார்கள்.
லேட்டாகும், லேட்டாகும்.
பல 5 நாட்களுக்கு முன்பதாக சார் அவர்கள் என்னிடம் அழைப்பு கேட்டிருந்தார். அன்றைய தினம் எனக்கு மிகவும் வேலைப்பளுவாக இருந்தது. வியாழன் வெள்ளிக்கிழமை மிகவும் இறுக்கமான சூழ்நிலை, அதனை நான் எடுத்து கூறினேன். ஆனால் இவ்வாறு ஒரு வரவேற்பினையும் கௌரவிப்பையும் நான் எதிர்பார்க்கவில்லை. அது மிகவும் மனநிறைவாகவும் நல்லதொரு எனது சந்தோஷமாகவும் இருக்கின்றது. இந்த சிறிய மாணவர்களை வைத்து என்னை இவ்வாறு கௌரவிக்கின்ற இந்த நிகழ்வை நான் மிகவும் கௌரவமாக ஏற்றுக்கொள்கின்றேன். அதே போன்று இந்த மாணவர்களும் வரவேற்பு நடனங்கள், இடையில் நடனங்கள் புரிந்த அனைத்து மாணவர்களுக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இங்கு நான் அவதானித்தேன், அனைவரும் சமமான சமூகத்துடன் பேதமின்றி எல்லாரும் ஒன்றிணைந்து பார்த்தார்கள். அதே போன்று எங்களது ஒரு தமிழாசிரியர் இங்கு இருக்கின்றார். ஆனால் அந்த ஆசிரியருக்கு பின்பாக சகோதர மாணவிகள் கட்டி அரவணைத்துக் கொண்டு இருக்கின்ற அந்த நிகழ்வையும் நான் அவதானித்தேன். அவ்வாறு ஒரு பாகுபாடு இன்றி எல்லோரும் இதுதான் தேவை. நாங்கள் நமது வாழ்க்கையில் பாருங்கள், சாதாரணமாக ஒரு மனிதனது வாழ்க்கை 60 வருடமாகத்தான் இருக்கின்றது. அதில் இரவு வேளை 20 வருடம் போய்விடும், மீதியாக உள்ளது 20 வருடம். அந்த 20 வருடத்தில் நாங்கள் ஒரு 10 வருடம் எங்களது முதுமை சென்றுவிடும், நித்திரை அது போடும். மீதமாக ஒரு 10 வருடங்கள் தான் நாங்கள் வாழப்போகின்றோம். அந்த 10 வருடத்தில் நாங்கள் எதை கொண்டு போக போகின்றோம், எங்கு செல்ல போகின்றோம்? செல்லும் போது வறுமையிலே தான் நாங்கள் செல்ல வேண்டும். நானும் நீங்கள் இதில் அநேகமாக அறிந்திருப்பீர்கள், நான் அரசியலுக்காக நான் இங்கு வரவில்லை. என்னை பிடித்து தள்ளிவிட்டவர்கள் இந்த சமூக, நான் ஒரு ஆலயத்தின் தலைவராக இருக்கின்றேன். அதே போன்று பாடசாலையின் 2 பாடசாலைகளில் அபிவிருத்தி சங்க செயலாளராக இருக்கின்றேன். விளையாட்டுக் கழகங்களில் ஆலோசகராகவும் தலைவராகவும். அவ்வாறாக எனக்கென்றொரு, அதாவது எங்களது கிரான்குளத்தில் செந்தில் ஆதரவு அணி என்று எனக்கென்றொரு அணி, அவ்வாறு ஒரு 100-200 பேர் எனக்காக இருக்கின்றார்கள். அவர்கள் பிடித்து என்னை வலுக்கட்டாயமாக தள்ளிவிட்டதுதான். ஏனெனில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், எனக்கு 3 பெரும் தொழில் நிறுவனம் இருக்கின்றது. மாதம் எனது வருமானமோ நான் சொல்ல முடியாது. அதே போன்று எனக்கு நான் உழைப்புக்கு பிழைப்புக்கு வரவில்லை. நான் இருக்கும்போது இந்த காலத்தில் இந்த சமூகத்தில் எமது பிரதேசத்தில் எதை செய்கின்றோம், நான் இல்லாவிட்டாலும் 100 ஆண்டு காலம் எனது பெயரை இந்த சமூகம் சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்திற்காகவே நான் வந்தேன். எனது பிரதேச சபையிலிருந்து வருகின்ற அந்த சிறிய வருமானமும் கூட எங்களது அந்த அமைப்பினூடாக எங்களது இதே போன்று எங்களது கௌரவ உறுப்பினர்களும் அவ்வாறு செய்கின்றார்கள் என்று நான் அறிந்தேன். அதே போன்றுதான் நான் எனது வருமானத்தை எங்களது அந்த சமூகத்திற்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இல்லாதவர்களுக்கு பாடசாலை சீருடைக்கு, ஷூ வாங்குவதற்கு, அபியாச குப்பிகள் வாங்குவதற்கு, அவ்வாறான செலவுகளுக்கு தான் நான் அதை பயன்படுகின்றேன். அதற்கு மேலாக நான் நினைக்கின்றேன் செலவுகளை அதை சொல்ல கூடாது. அந்த வகையில் நாம் இருக்கும்போது நல்லதை செய்து நல்ல பேருடனும் புகழுடனும் நாங்கள் போய் செல்ல வேண்டும். எங்களது தற்பொழுது இருக்கும்போது எங்களது சார் சொல்லியிருந்தார், நாங்கள் இருப்பது ஒரு பஸ் தரிப்பு நிலையம். அந்த பஸ் தரிப்பு நிலையத்தில் பஸ் வரும் வரை தான் நாங்கள் அதில் இருக்க வேண்டும். பஸ் வந்தால் எடுத்து தட்டிட்டு போக வேண்டியதுதான். அதே போலதான் நமது வாழ்க்கையும். அந்த நேரத்தில் நாங்கள் இது எந்த இடம், அது உன்னிடம், அது உனக்கு சொந்தம், எனக்கு சொந்தம் என்று இல்லாது நாங்கள் வாழ்கின்ற போது எல்லாரும் ஒற்றுமையாக எல்லோருக்கும் தேவையான அந்த அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்து, அதே போன்று இப்பாடசாலைக்கு வருகை தந்த போது எனக்கு பல விடயங்கள் எனது கண்ணுக்கு தெரிந்தது, புலப்பட்டது. அந்த விடயங்களையும் நான் என்னால் முடிந்தவரை நான் இருக்கின்ற வருடங்களுக்குள் அந்த தேவைகளை நான் செய்து தருவேன் என்றும் என்னை வழிநடத்தி செல்கின்ற இங்கே நான் ஆரம்பத்திலே எனது சபையினை நடத்துவதற்கு கூட நான் ஆலோசனை பெற்றவர் கௌரவ நசீம் ஐயா அவர்கள். ஏனெனில் அவர் அனுபவசாலி, கடந்த வருடங்கள் இருந்தவர். எனது முதல் அமர்வே அவரது வழிகாட்டலின் பேர் தான் நான் அமைத்தது. அதே போன்று என்னை வழிநடத்தி செல்கின்றார்கள் இந்த கௌரவ உறுப்பினர்கள். அந்த வழிநடத்தலுக்கு அமைவாக நான் சூரம் போகாமல் நடுநிலையாக நின்று எல்லோருக்கும் தேவையான வசதிகளையும் வாய்ப்பையும் செய்து தருவேன் என கூறி, என்னால் முடிந்த இந்த பாடசாலை அபிவிருத்திக்காக எனது ஒரு சிறிய தொகை பணமான 25,000 ரூபாயை நான் பரிசளிப்பாக செய்து எனது